வணக்கம். பொதுவாக ஒரு நடிகன் வந்து ஒரு படத்தில் நடித்து அந்த படம் ஹிட் ஆனதுக்கு அப்புறமா அவனை ஸ்டாராக மக்கள் கொண்டாடுவாங்க. ஆனால் மக்கள் கொண்டாடின ஒரு பையன் ஸ்டாருங்கிற ஒரு படத்தில் நடித்து அதில் தன்னை ஒரு நடிகராக இம்ப்ரூவைஸ் பண்ணுற ஒரு கதை தான் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்க ஸ்டார் திரைப்படம். ஸோ அந்த படத்தினுடைய ரிவ்யூ தான் இந்த வீடியோ. இளன் அவருடைய டைரக்ஷனில், கவின் அவருடைய நடிப்பில், யுவன் சங்கர் ராஜா அவருடைய மியூசிக்கில் ரிலீஸ் ஆயிருக்க படம் தான் ஸ்டார். இதுக்கு முன்னாடி பியார் பிரேமா காதலில் ஒரு லவ் ரொமான்டிக் ஓரியன்ட் சப்ஜெக்டில் எடுத்த இளன் வந்து இந்த படத்துடைய ஸ்டோரி முற்றிலும் வேறுபட்ட ஒரு ஸ்டோரியாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு கனவை நோக்கி பயணிக்கும் ஒரு சாமானிய இளைஞனுடைய ஸ்டோரி. இதுக்கு முன்னாடி தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி நிறைய கதைகள் வந்திருக்கலாம். ஏன் இந்த படத்துடைய ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போதே வந்து இது ஜெர்சியோடைய சாயலில் இருக்குது, முகவரி திரைப்படத்து சாயல் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வெறும் ஜெர்சியும் முகவரி மட்டும் இல்லை, அங்கங்கே கொஞ்சம் சூரரை போற்று, மயக்கம் என்ன, இதோட வைப்ஸும் இருக்கும். பட் இதெல்லாம் இருந்தாலுமே அந்த டேரக்டர் டச் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த விஷயத்தில் எலன் அவர்களுடைய ரைட்டிங் வந்து இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாகவே அமைஞ்சிருக்கு. ஏன்னா இந்த படத்துடைய வைப்ஸ் இருந்தாலுமே அதை டோட்டலாக கவினுடைய அந்த ஒரு ஆக்டிங் டெண்டன்சியை வெளிக்காட்டுற விதத்தில் எலன் வந்து சூப்பராகவே எடுத்திருக்காரு. ஸோ நான் போய் படம் பார்த்துட்டு வந்துட்டேன். படத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டால் யுவன் சங்கர் ராஜா. தளபதி விஜய் அவர்களுடைய ரிலீஸ் ஆக போகிற கோட் திரைப்படத்தில் விசில் போடுன்னு ஒரு சாங் வந்ததுக்கு ஏகப்பட்ட விமர்சனங்கள், கலவையான விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. எங்கள் யுவன் வந்து பழைய யுவன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழைய யுவன் போட்ட ஒரு பாட்டையே இந்த படத்தில் இன்னொரு டைம் போட்டு ஆடியன்ஸோட பல்ஸை ஒரு லெவல் மேலே ஏற்றிருக்காரு. ஸோ கண்டிப்பாக படம் பார்த்தவங்களுக்கு வந்து அந்த பாட்டு என்ன அப்படிங்கிறது புரியும். நான் வந்து ஸ்பாய்லர் பண்ண விரும்பல. அதையும் தாண்டி இந்த படத்தில் ஒரு சில ஃப்ரேம்ஸ் மட்டும் இல்லை, டைட்டில் கார்டுலேருந்து என் கார்டு வரைக்கும் யுவன் சங்கர் ராஜாவுடைய அந்த ஒரு bgm, அதாவது அந்தந்த ஒவ்வொரு சீனுக்கு ஏற்ற எமோஷன்ஸுக்கு அவர் கொண்டு வர bgm வந்து எல்லாரையுமே பிடிக்க வச்சுன்னு தான் சொல்ல முடியும். அது வந்து அப்பா பையன் அந்த ஒரு லவ் ஆகட்டும், ஃப்ரெண்ட்ஷிப் கூட இருக்கிற அந்த லவ் ஆகட்டும், இல்லை லவ்வர்ஸ் ரெண்டு பேர் பேசுகிற அந்த லவ் ஆகட்டும், பேஷன் நோக்கி போகிற ஒரு பையனுடைய அந்த வெற்றி கிடைச்ச உடனே எப்படி அனிருத் ஜெர்சி படத்தில் ஒரு bgm போட்டிருப்பாரு, அதெல்லாம் தட்டி தூக்குற மாதிரி ஒரு மெலடிக்கலாக அதை வந்து கொண்டு வந்தது இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ். அண்ட் இரண்டாவதாக எலன் அவருடைய ரைட்டிங். பொதுவாக இந்த மாதிரி பேஷன் நோக்கி போயிட்டு இருக்க ஒரு பையனுடைய லைஃப் ஸ்டோரி வந்து எல்லாருக்குமே ஈஸியாக கணிச்சிடலாம். ஏன்னா படம் வந்து ட்ரெய்லர்லேயே வந்து அவங்க அவங்க டீகோடிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இவர் ஒரு ஆக்டர் ஆகணும்னு நினைக்கிறாரு, ஆக்டிங்காக ட்ரை பண்ணுறாரு, ஸோ அவர் கடைசியிலே ஆக்டர் ஆயிடுவார் இப்படிங்கிற ஒரு பிம்பம் கிரியேட் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக அதுதான் ஸ்டோரி. பட் அதில் என்னெல்லாம் விஷயங்கள் இன்னியும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணால் ஆடியன்ஸோட பல்ஸை வந்து இன்னியும் பிடிச்சி இழுத்து படத்தோடைய வெற்றி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுல எலனோட ரைட்டிங் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு முக்கிய பங்கு வச்சுதான் நம்ம சொல்லணும். ஏன்னா எந்த இடத்துலையுமே லேக் அப்படிங்கிற போர்ஷன் வந்து பெருசாலாம் எதுவும் இல்லை. எண்டிங் கிளைமேக்ஸ் சீனில் மட்டும் ஒரு சில விஷயங்கள் தவிர்த்திருந்தால் அந்த படம் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். மற்றபடி படம் வந்து ஆல் ஓவர் எல்லா ஆடியன்ஸையும் கிராப் பண்ணுற ஒரு படமாக தான் இருக்கும். முக்கியமாக சினிமாவை நேசித்து சினிமாவில் வந்து ஒரு நடிகன் ஆகணும், இல்லை சினிமாவில் ஒரு சினிமாக்காரனே ஆகணும் அப்படின்னு பேஷனோடு இருக்கிற நிறைய பசங்கள், சாரி பசங்க மட்டும் இல்லை பெண்கள் எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு படம் தான் சொல்லி ஆகணும். என்னதான் நம்ம வந்து அதர் ஸ்டேட் படமான ஜெர்சியை வந்து இங்கே இவ்வளோ கொண்டாடினாலுமே நம்ம ஊர் படம் ஸ்டார், அதுவும் நம்ம கவின் நடித்த படத்தை வந்து கண்டிப்பாக கொண்டாடியே தான் ஆகணும். ஏன்னா இந்த பேஷனுக்கும் அந்த பர்சனல் லைஃபுக்கும் உள்ள இருக்கிற ஒரு ஜேர்னி தான் வந்து படமாகவே எடுத்திருக்காங்க. அண்ட் மூன்றாவதாக இந்த படத்துடைய காஸ்டிங் அண்ட் க்ரூ. அதாவது நம்ம வந்து கவின் அவர்களை வந்து இதுக்கு முன்னாடி டாடா திரைப்படத்தில் ஒரு எமோஷனலான ஒரு கேரக்டர்ல கண்டிப்பாக பார்த்துருப்போம். நிறைய ரிலேட்டபிளான டைலாக்ஸ் அதில் இருந்திருக்கும். ஓகே, அப்போ நம்ம கவின் நம்ம தான் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் இந்த படத்தில் முற்றிலும் வேறுபட்ட ஒரு நடிப்பை வெளிக்காட்டியிருப்பார். வெறும் அந்த ஒரு ஸ்கூல் பையன் கெட்ட, அதாவது பாய் டு மென் அப்படிங்கிற ஒரு பீரியட் ஒன்று இருக்குது. அந்த ஒரு ஜேர்னியை வந்து ஆப்டா கவின் அவர்கள் இந்த படத்தில் நடித்தாரு அப்படின்னு சொல்றதோட வாழ்ந்தாரு அப்படின்னே சொல்லலாம். அதாவது இன்ட்ரோடக்ஷன் சீன்ல வந்து த்ரீ படத்தில் வர தனுஷ் மாதிரி வந்துட்டு இடையில வாரணமாயிரம் சூர்யாவா காலேஜ் ஸ்டூடெண்டா மாறி, அதுக்கப்புறம் ஜெர்சி நானியா மாறி, இப்படி எல்லா கதாபாத்திரத்தையும் சாப்பிட்ற அளவுக்கு வேற லெவலில் ஒரு டிரான்சிஷன் கொடுத்துருக்காரு. உண்மையிலே கவின் அவர்களுடைய நடிப்பு திறன் இதில் வந்து ஒரு லெவல் மேலே போயிருக்குன்னு அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன்னா டாடா படத்தில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கொஞ்சம் எமோஷ்னலி அவர் வந்து கனெக்ட் ஆனார். ஆனால் இங்கே எமோஷன் மட்டும் இல்லை, கோபம், காதல், நட்பு, இந்த மாதிரி அந்த நவரசம்னு சொல்லுவாங்களே, அது எல்லாமே வந்து அங்கங்கே ஒவ்வொரு ஆங்கிள்லையும் வந்து வெளிக்காட்டியிருக்காரு. இந்த இதெல்லாம் தாண்டி படத்தோடைய மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னா படத்தோடைய எடிட்டிங். பிரதீப் அவர்கள் அவருடைய ட்ரெய்லர் கட்டை நம்ம வந்து பார்த்தோம். அந்த இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணுச்சு. அந்த ஹைப் எந்த விதத்திலையும் குறைஞ்சே போல அந்த அளவுக்கு படத்தை வந்து கரெக்டாக அங்கங்கே கட் பண்ணி எந்த இடத்துல முடிக்கிறோமோ அதை கரெக்டாக முடிச்சிருக்காங்க. ஸோ அந்த படத்துக்கு எடிட்டிங் வந்து பிரதீப் அவர்களுடைய வந்து ஒரு பங்கு முக்கிய ஒரு பங்காகவே இருக்குது படத்துடைய ஹிட்டுக்கு. அண்ட் படத்துடைய கேமரா ஒர்க் எழிலரசு அவருடைய ஒர்க் வந்து உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா அந்த ஃப்ரேம்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றும் காட்டும் போது ட்ரெய்லர்லேயே நீங்களாம் மேக்ஸிமம் பார்த்துருப்பீங்க, அந்த கண்ணாடி வர சீனு, அந்த universe always fall in with the stubborn heart அப்படிங்கிற அந்த ஒரு கோட்டை ஆகட்டும், எல்லாமே வந்து அவருடைய இந்த ஃப்ரேம்ஸில் பார்க்கும்போது சே நம்மளே நம்ம வந்து பார்க்குற மாதிரி இருக்குது. அதாவது நான் சொல்றது சினிமாவை நோக்கி மட்டும் போயிட்டு இருக்க பசங்க மட்டும் இல்லை, நீங்கள் எந்த ஃபீல்டு எடுத்தாலுமே சரி, அந்த ஃபீல்டில் வந்து ஸ்டெடியாக எத்தனை பிரச்சனைகள் என்ன தடைகள் வந்தாலுமே, அதாவது கவின் அவர்களுக்கு இந்த படத்தில் ஒரு சம்பவம் ஒன்று நடக்கும், அது வந்து அவருடைய பர்சனல் லைஃப்லேயும் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதையும் நான் ஸ்பாய்லர் பண்ண விரும்பல. அதையும் தாண்டி ஒருத்தன் வந்து ஒரு நடிகன் ஆகிறான், அதாவது திறமைக்கு வந்து முகம் வந்து ஒரு மேட்ரே இல்லை அப்படிங்கிறது வந்து அவருடைய அந்த ஃப்ரேம்ஸில் வந்து சூப்பராக எடுத்து சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் தாண்டி படத்தில் நடிச்சிருக்க மற்ற காஸ்ட் அண்ட் க்ரூ உண்மையிலே படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ்னே சொல்லலாம். ஏன்னா கவின் அவர்களுடைய படம் அப்படின்னு சொன்னாலே முழுக்க முழுக்க ஒரு ஹீரோ அவரை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுற ஒரு படம். ஏன்னா பாய் டு மென் அப்படிங்கிற அந்த டிராவலில் அது பேஷன் நோக்கி சினிமாவில் ஆக்டர் ஆகணும்னு நினைக்கிற ஒரு பையனோட லைஃப்னு எடுத்தோம்னா அந்த பையனை மட்டும்தான் சுற்றிலும் அந்த ஸ்டோரி ரிவால்வ் ஆகிட்டு இருக்கும், சுற்றிட்டு இருக்கும். பட் இந்த படத்தில் அப்படி இல்லை. இரண்டு ஹீரோயின்ஸ் வச்சிருக்காங்க, இரண்டு ஹீரோயின்ஸுக்குமே கரெக்டான ரோல் கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து அதாவது கவினுக்கு கேர்ள் ஃப்ரெண்டாக வர அந்த ஹீரோயின் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து சூப்பராக ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இரண்டாவது பாதியில் மயக்கம் என்ன படத்தில் யாமினி ஆகட்டும், இல்லை சூரரை போற்றுல பொம்மி ஆகட்டும், அந்த லிஸ்ட்ல செகண்ட் ஹாஃப்ல ஒரு கவினுடைய ஒய்ஃப் அந்த கேரக்டரும் வந்து கண்டிப்பாக ஆட் ஆவாங்க. ஏன்னா அவங்களுடைய ரோலும் வந்து மிகப்பெரிய ரோலாக இருக்குது. இதெல்லாம் தாண்டி டேரக்டர் எலன் நேற்றைய தினம் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. படத்தில் வந்து ஒரு மூணு சர்ப்ரைஸ் நான் வச்சிருக்கேன், அதனால முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து ஃபர்ஸ்ட் டே படத்தில் போய் அந்த ஸ்டேட்டஸ் எடுப்பாங்களே அதெல்லாம் எடுத்து டீகோட் பண்ணிடாதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு வந்து பர்சனலி அந்த சர்ப்ரைஸ் வந்து அவ்வளோ பெரிய ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணல அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா அதில் நான் பார்த்த ஒரு விஷயம் வந்து ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு திரைப்படத்தில் பார்த்துருக்கேன். அண்ட் இரண்டாவது ஹைப் ஓகே, ஓரளவுக்கு கொஞ்சம் வந்து நம்ம யாருமே அன்எக்ஸ்பெக்டடான ஒரு விஷயம், அது வந்து யுவன் சங்கர் ராஜா கிட்ட இருந்து வந்த அந்த ஒரு விஷயம் தான் வந்து படத்தோடைய அந்த இரண்டாவது ஹைப்பை தூக்கி விட்டுருக்கு. அண்ட் மூன்றாவதாக வந்த ஹைப் என்னன்னே தெரியல. அவர் மூணு சர்ப்ரைஸ்ன்னு சொன்னார். மூன்றாவது சர்ப்ரைஸ் பெருசாக நான் எதுவும் தெரியல, எனக்கு தெரிஞ்ச எண்ட் கார்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் மேக்ஸிமம் நிறைய பேருக்கு கவினுடைய ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் எண்ட் கார்டு ரொம்ப பிடிக்கும். ஆனால் சினிமா ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து எண்ட் கார்டை கொஞ்சம் வெறுப்பீங்க. ஏன்னா அதில் அந்த ஃப்ரேம் வந்து அந்த மாதிரி காட்டியிருந்தாங்க, அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி தான் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் தாண்டி மியூசிக் ஆகட்டும், editing, camera, cast and crew, இதெல்லாம் தாண்டி எலன் அவர்களோட ரைட்டிங் வந்து நம்ம உண்மையிலே ஒரு ஹேட்ஸ் ஆஃப் கொடுத்தே தான் ஆகணும். எப்படி அந்த பியார் பிரேமா காதல் அவருடைய முதல் திரைப்படத்தில் வந்து அந்த லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பை வந்து அவ்வளோ அப்ரேட்டாக இந்த டூ கே கிட்ஸை கனெக்ட் ஆகிற மாதிரி அப்படி சூப்பராக கொண்டு வந்திருந்தார். பெருசாக லேகெல்லாம் அடிக்காமல். அதுலேயும் யுவன் சங்கர் ராஜோடைய பங்கு வந்து மிகப்பெரிய பங்காக இருக்குது படத்தோட ஹிட்டுக்கு, அது ஒன் ஆஃப் the reason சொல்லலாம். அதே மாதிரி இந்த படத்தில் யுவனுடைய மியூசிக்கும் சரி, கவினோட ஆக்டிங்கும் சரி, இது ரெண்டோட எலன் அவர்களுடைய ரைட்டிங் வந்து ஒரு மிகப்பெரிய பங்குன்னே சொல்ல முடியும். ஏன்னா தேவையில்லாத எந்த சீன்ஸையும் உள்ள வைக்கல, அண்ட் தேவையான எந்த சீன்ஸையுமே கட்டும் பண்ணல. ஸோ இந்த நான் சொன்ன மாதிரி டைட்டில் கார்டுலேருந்து என் கார்டு வரைக்கும் அந்த ஒரு பாய் டு மென் அப்படிங்கிற ஜேர்னியை வந்து எந்த ஒரு லேகும் இல்லாமல் கரெக்டாக கொண்டு போயிருக்காரு. தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பெருசாக எந்த திரைப்படங்களும் வந்து வந்ததும் தெரியல, போனதும் தெரியல, அந்த மாதிரி இருந்துச்சு. நம்ம வந்து அதர் ஸ்டேட் படங்கள் கொண்டாடணும், ரீ ரிலீஸாக கொண்டாடணும். அந்த வகையில் அதுக்கெல்லாம் ஒரு என் கார்டு போடுற மாதிரி இந்த ஸ்டார் திரைப்படம் உண்மையிலே ஆடியன்ஸ் எல்லாருக்கும் பிடிக்கிற படமாகவும் அவங்களுடைய பல்ஸை கிராப் பண்ணுற படமாகவும் இருக்கும். முக்கியமாக நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான் சினிமான்னு மட்டும் இல்லை, எந்த ஃபீல்டை நோக்கி பயணம் செய்கிற எல்லாருக்குமே இந்த படம் வந்து ஒரு மோட்டிவேஷனாகவும் ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் இருக்கும். அண்ட் முக்கியமான ஒரு விஷயம், கவின் அவர்களை வந்து கனாங்கோடும் காலங்களில் ஒரு சைடு ஆக்டரா, சரண் மீனாட்சியில் ஒரு வில்லன் கேரக்டரா, அதுக்கப்புறம் ஒரு பிடிச்ச ஒரு ஹீரோ கேரக்டரா இப்படிலாம் பார்த்து லிஃப்ட்டு, ஆகாஷ்வாணிங்கிற வெப் சீரிஸ், டாடா திரைப்படம், இப்படி நம்ம கவினோட வேரியேஷன் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கும்போது உண்மையிலே ஸ்டார் திரைப்படத்தில் கவின் தான் ரியல் ஸ்டார் அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன்னா அவருடைய அந்த நடிப்பு திறன் அப்படிங்கிறது வந்து ஒரு சில சீன்ஸில் ஒரு உச்சத்தை தொற்றுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி ஆக்டிங், இந்த மாதிரி ஸ்கிரிப்டெல்லாம் வந்து அதாவது ஒரு பட்டிங் ஆக்டர் இப்போ தான் வளர்ந்து வந்துட்டு இருக்காரு, இந்த டைம்லேயே அவர் பண்ணுவார் அப்படிங்கிறது வந்து சத்தியமாக நான் எதிர்பார்க்கல. உங்களுக்கு எப்படின்னு தெரியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வந்து சிவகார்த்திகேயன் அவர் வந்து நம்ம பார்த்துருக்கோம், இந்த டிவியிலேருந்து ஆக்டிங்குள்ளே வந்து அந்த ஒரு பீக் அடைஞ்சது. அவர் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து இந்த ரூரல் பேஸ்டு சப்ஜெக்ட், அதுக்கப்புறமா குழந்தைகளுக்கு பிடிச்சது, கேர்ள்ஸுக்கு பிடிச்சது, அப்புறம் ஃபேமிலி ஆடியன்ஸ் கிராப் பண்ணுற மாதிரி சப்ஜெக்ட் எடுத்து இன்னைக்கு வந்து அடுத்த ஒரு டைமென்ஷன் எடுத்திருக்காரு. பட் அந்த விஷயத்தில் கவின் பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே வந்து ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃபும் பாராட்டணும்னு தான் தோணுது. ஏன்னா இந்த டைம் அவர் எடுத்திருக்க சப்ஜெக்ட் டோட்டலாகவே முற்றிலும் டிஃப்ரெண்ட். இதுக்கு முன்னாடி இருக்க படங்கள் நீங்கள் பார்க்கும்போது நம்ம கவினா இது, நம்ம கவினை எப்படி நம்ம சிரிச்சு தானே பார்த்துருக்கோம், நம்மளை அள வச்சு பார்த்ததே இல்லையே அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு படம் பார்த்தா தோணும். ஸோ முக்கியமாக அந்த படத்துக்கு நான் வந்து நூற்றி ஐம்பது ரூபா செலவு பண்ணேன், அதாவது டிக்கெட் காசு. அந்த நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எனக்கு ஒரு நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா வந்து வர்த் அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த இருபத்தஞ்சு ரூபா கம்மியானது வந்து ஒரு சில போர்ஷன்ஸ் மட்டும் சொல்கிறேன். அதாவது அந்த எண்ட் கார்டு ஆகட்டும் அண்ட் இடையில வந்த கொஞ்சம் சீன்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கட் பண்ணியிருக்கலாம். மற்றபடி இந்த படத்தில் வந்து டெக்னிக்கல் வைஸ் இது ஒரு சூப்பரான நல்ல ஒரு படம் தான். ரைட்டிங் வைஸ் ஆகட்டும், காஸ்ட் அண்ட் க்ரூ வைஸ் ஆகட்டும். ஸோ டோட்டலாக ஸ்டாருங்கிற ஒரு படம் தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும். அண்டு ஒரு புதிய ஸ்டார் வந்து பார்ன் ஆயிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். அண்ட் அடுத்த கவினோட திரைப்படமும் வந்து லைனப் எல்லாம் வந்து வேற வேற வேரியேஷனில் தான் இருக்குது. முக்கியமாக இந்த படத்தில் வந்து ஒரு டேரக்டருடைய கேமியோ ஒன்று இருக்கும். அதுவும் நான் என்னன்னு சொல்ல விரும்பல, படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அண்ட் இது வந்து என்னுடைய ஹானஸ்டான ரிவ்யூ. நூற்றம்பது ரூபாய்க்கு நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்கிறது எனக்கு வருது. உங்களுடைய ஹானஸ்ட் ரிவ்யூ, நீங்கள் நூற்றம்பது ரூபா ஸ்பெண்ட் பண்ணி படம் பார்த்ததுக்கு, ஐ மீன் நூற்றம்பதுன்னு இல்லை, நீங்கள் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணீங்களோ அதுக்கு ஸ்டார் திரைப்படம் எந்த அளவுக்கு வெர்த் அப்படிங்கிறத உங்களோட ரேட்டிங்கை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தாராளமாக தெரிவிக்கலாம். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Signing off from Vijay Kishore.